Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் ஏலத்தை ரத்து செய்தது மத்திய அரசு. இருங்க இருங்கப்பா இருங்கப்பா இருங்கப்பா. எதுக்கு எதுக்கு யாருக்கு கைத்தட்டுறீங்க நீங்க? நீங்க நிறுத்துறீங்க? இந்த கைத்தட்டலும் பேரும் பெருமையும் தமிழக அரசுக்கு, தமிழ்நாடு முதல்வர் திமுக அரசுக்கா? ஏன் என்ன நான் கிண்டலா பண்றீங்க? யாரோட பெருமை யார் யார் பாக்கெட்ல வாங்கி போட்டுக்கிறது? தமிழ்நாடு அரசுக்கு இன்னும் நன்றி சொல்றீங்களாமே. இந்த பெருமை முழுக்க முழுக்க யாருக்கு போய் சேரணும் தெரியுங்களா? சொல்லவே கூடாது. இனிப்பு கொடுங்க sir. A stop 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 stop, அப்படியே இருந்துங்க அப்படியே இருந்துங்க. என்னங்க என்ன ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்றீங்க நீங்க? என்ன இது? எவ்வளவு சந்தோஷமான சந்தோஷம் ததும்பும் தருணத்தில் வந்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினுக்கிறாங்க. அந்த காட்சியை நீங்கள் காட்டும் போது ஏதோ சோக காட்சியை காட்டுற மாதிரி ரொம்ப அமைதியாக ரொம்ப ஸ்லோவாக ட்ரையாக மூவ் பண்ணுறீங்க. நல்ல சந்தோஷமான பாடல் பின்னணியோட போடுங்க சார். என்ன பாட்டா? அதையும் நாங்களே சொல்லணுமா? நாங்களே பாடிடுறோம். இந்த பெருமை மலையை வந்து நாங்கள் கொண்டாடும் விதமாக நாங்கள் பாடலன்னா எப்படிங்க பாடிடுவோம்? அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, கோரஸ் பாடுங்க சார்.
லாலே லாலே லாலா.
ஆ, பன்னி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே,
லாலே லாலே லாலா.
மதுரையிலே அந்த கல்லெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டென்று சொன்னது யாரு? அது தற்குறிமல பேரு. அப்படி போட்டு தாக்குங்க. இந்த பேரும் பெருமையும் புகழும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா தற்குறி மலைக்கு போய் சேர வேண்டிய இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு தட்டி பறிச்சுலாம் பாக்குறீங்களா நீங்க? யாரை கேட்டு யாரோட யாரோட பெருமையை யாருங்க பாக்கெட்ல போட்டுக்கிறது? சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம். இருபத்தி ஒன்னாம் தேதி மக்கள்கிட்ட சொல்லிட்டு போறாரு, வாக்கு கொடுத்துட்டு, நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லதே நம்புங்க, நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மக்களுக்கு, அதுவும் பாருங்க கோயில்ல கோயில்ல வச்சு வாக்கு கொடுக்குறாரு. நாங்க சொல்றதை செய்யறோம், இங்கிருந்து டெல்லிக்கு போறோங்க, டெல்லியிலேருந்து வரும்போது நல்ல செய்தியோட வரோம்னு சொன்னாங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி தற்குறி மலை பாருங்க, மதுரை மக்களுக்கு கோவில்ல வாக்கு கொடுத்துட்டு டெல்லிக்கு கிளம்பி போறாரு. இருபத்தி மூன்றாம் தேதி திரும்பி வரும்போது கையோட பாருங்க டைப் பண்ணி ஆடுற அப்படியே வாயின்னு வராது. அங்க பாருங்க, மத்திய அரசு அறிவித்த அந்த அறிவிப்பு, மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் கொடுத்த அறிக்கை. மதுரையில் பாருங்க, எந்த காரணத்தை முன்னிட்டும் இனிமேல் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை நாங்க கைவிட்டுறோம். மூச்சு மக்களோட மகிழ்ச்சி தான் எங்களுக்கு மூச்சு. அதுவும் பாருங்க தமிழ்நாட்டு மக்களோட, குறிப்பா மதுரை மக்களோட மகிழ்ச்சி தான் பாருங்க எங்களுக்கு மூச்சு. அவங்களோட சிரிப்பு தான் பாருங்க இனிமே எங்களுக்கு மகிழ்ச்சி. ஸ்டேட் அளவுல இந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் ரத்தானதை அடுத்து பாருங்க, ஸ்டேட் லெவல்ல பாருங்க மக்களின் தலைவராக தற்குறி மலம் அணிமுடி சூட்டுகிறாரு. நேஷனல் அளவுல, இந்திய அளவுல பாருங்க தமிழ்நாட்டு மக்களோட முடிசூடா மன்னனாக, முடிசூட்டி கொண்டே மன்னனாக பாருங்க திகழ்கிறார் நம்ம மோடி அவர்கள். ஏன்னா திரும்ப திரும்ப ஏங்க சொல்ற மாதிரி வச்சுக்கிறீங்க? பேக்ரவுண்ட் கொடுங்க சார். மே கியா பாத் கரியே மே கரியே மே கியா கரியே மே பாத் கரியே. என்னாஜி சொல்றீங்க? செய்வதை சொல்வோம், சொல்வதை செய்வோம்னு சொல்றாங்க ஹிந்தியில, ஹிந்தி வழியாக. எல்லாமே பாருங்க, இனிமே தமிழ்நாட்டு மக்களுக்காகத்தான் எங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க, என்ன சந்தோஷத்துல இருக்காங்க பாருங்க. அந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதை அடுத்து அப்புறம் என்னப்பா, இவர் தான் அடுத்த முதல்வர் தமிழ்நாட்டில் டிக்ளேர் பண்ணிடலாம் இல்லைங்களா? எவருங்க எவருன்னு பின்னாடி தெரியும், எந்த முதல்வர் தமிழ்நாட்டோட வருங்கால முதல்வர்னு பின்னாடி தெரியும். அதற்கு நடுவில் பாருங்க, சாம்பிளுக்காக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இவர் தான் அந்த தொகுதியோட எம்எல்ஏன்னு அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுத்துடலாமா? தற்கூரிமலை கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள். தற்கூரிமலை கட்சியை சேர்ந்த வேட்பாளரா? அவங்க நிற்கவில்லையே, நாங்கள் தொகுதியில் போட்டி போட போதெல்லாம் சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக தான் பாருங்க என்டிகே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நிற்கிறாங்க இல்லைங்களா? சம்பந்தி சம்பந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில் ஓடின மட்ட கணக்காக ரெண்டு கட்சியும் ஒரே கட்சியாக தான் இப்போ ஒன்னோட ஒன்று ஆயிட்டாங்க இல்லைங்களா? ஸோ தற்கூரிமலை கட்சியை சேர்ந்த வேட்பாளரை தேர்ந்தெடுத்தாலும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளரை தேர்ந்தெடுத்தாலும் ரெண்டும் ஒன்று தாங்க. ஆமாம் ஆமாம் தேர்ந்தெடுக்கணுங்க. ஏன்னா இப்போ யோசிச்சு பார்க்கணும். தற்கூரிமலை பாருங்க, தமிழ்நாட்டில் பாருங்க, யார் மக்கள் அவர்கள்லாம் இது வரைக்கும் ஓட்டு போட்டு எந்த ஒரு பதவியில் வந்து அதிகாரப்பூர்வமாக உட்கார வைக்கல. அப்படி எந்த ஒரு பதவியிலுமே உட்காரத்துக்கு முன்னாடியே அவங்க கட்சி கொடுத்த மாநில தலைவர் பதவியை வைத்துக்கொண்டே தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொல்லும்போது, அப்போ ஒரு வேளை இவரோட தலைமையில தமிழ்நாட்டில் அரசு அமைந்தால் என்ன அவங்க தமிழ்நாடு எப்படி எப்படின்னா, இந்த குண்டு வைப்பாங்க இல்லைங்களா, குண்டு அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம் அப்படின்னு சொல்ற கணக்கு தான் பாருங்க இவங்களோட கணக்கு. இவங்களே கொண்டு வருவாங்களாம் திட்டத்தை. அப்படி இவங்களே கொண்டு வந்த திட்டத்துக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த உடனே பாருங்க, மக்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோன்ட்டு மக்களின் குரலுக்கு மதிப்பளித்து நாங்களே கொண்டு வந்த திட்டத்தை நாங்களே ரத்து பண்றோம்னு சொல்லுவாங்களாம். ஸோ குண்டு இவங்களே வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
தற்குறிமலை மக்களோட குரலுக்கு மதிப்பளித்து போன கையோட நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கு கொடுத்துட்டு போனார் மதுரை மக்களுக்கு கோவிலில் வச்சு. அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு இருபத்தி மூன்றாம் தேதியே அந்த ஆர்டரை ரத்து செய்கிற ஆர்டரை ட்ரை பண்ணி வாங்கி வந்துட்டாரா? அப்படிங்களா? கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
டங்ஸ்டன் மதுரையில் எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அதில் இருக்கு. இல்லைன்னு அது சொல்லவே இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க டங்ஸ்டன் எடுக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யாரு மேலே டிபெண்ட் ஆகாம இருக்கும். இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது.
எந்த திட்டம் எந்த ஸ்டேட்ல கொண்டு வந்தாலும் உடனே அதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு, இப்படிதான் போகுதோ தவிர
அதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, மக்களுக்கு பின்னாடி இருந்து சில அரசியல் கட்சிகள் தூண்டி விட்டுனுக்குறாங்க. சோ கால்டு மிடில் கிளாஸ் இருக்காங்க இல்லைங்களா, அந்த சோ கால்டு மிடில் கிளாஸ் அவங்களோட அரசியலுக்கு தான் பாருங்க புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னது யாருங்க? டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து
அது ஆக்கப்பூர்வமான முறையில மக்கள் முன்னாடி வச்சு இதுல பத்து சரி இருக்கு, அஞ்சு தப்பு இருக்கு, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்கிற அரசியல் நம்மகிட்ட இல்லைங்க. ஒரு common man, so called middle class நம்ம சொல்றவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வச்செல்லாம் நீ அரசியலே பண்ண முடியாது.
மத்திய அரசு கஷ்டப்பட்டு திட்டம் போட்டு ஒரு ஸ்டேட்டுக்கு நல்லதை கொண்டு வராங்கன்னா அந்த நல்லதின் மூலமாக மக்களோட வாழ்வாதாரம் உயரும். எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்குது இல்ல? மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டத்தின் மூலமாக பாருங்க, தொழிற்சாலையின் மூலமாக மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அப்படி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது பொருளாதாரம் வளரும். பொருளாதாரம் வளரும் போது மக்களோட வாழ்வாதாரம் வளரும்.
எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், அதனால் அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் வரும் சொல்லுங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை எதிர்ப்பு.
ஆனால் அந்த வாழ்வாதாரத்தை வளர விடாமல் அரசியல் கட்சிங்க தடுக்கிறாங்க. சோ கால்டு மிடில் கிளாஸ் அவங்களுக்கு தான் பாருங்க இந்த அரசியலை புரிய வைக்கணும்னு சொன்னது யாருங்க?
அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது, இதுல பிரச்சனையானாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. சுகாதாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க மத்திய அரசு அதிகாரிகள். நீங்க வந்து சொல்லுங்க, கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க.
எப்பத்தான் மாறும் இந்த நிலைமை, எப்பத்தான் மாறும் இந்த நிலைமை, என்னைக்கு தான் மாறும் இந்த அரசியல்னு டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு சப்பக்கட்டு கட்டி கேள்வி கேட்டது யாருங்க?
இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் middle class, so called middle class இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரலை நீங்க உயர்த்தி கேட்கணும். இந்த அரசியல்னால எனக்கு லாபம் என்ன, எனக்கு நஷ்டம் என்ன?
கிராமத்துல ஒரு கமிட்டியை போட்டு கிராம சபையை கூட்டி இதனால மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது வரும் அப்படின்றத எடுத்து சொல்லணும், எடுத்து சொல்லணும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்துக்கும் எதிர்ப்பு, எல்லாத்துக்கும் எதிர்ப்பு அப்படின்னு சொன்னா எப்படிங்கன்னு சொல்லி
ஒரே வார்த்தை எதிர்ப்பு, ஒரே வார்த்தை எதிர்ப்பு.
சோ கால்டு மிடில் கிளாஸ் மக்களுக்கு இந்த அரசியலை புரிய வைக்கணும்னு சொன்ன
கிராமத்துல ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க. அதன் பிறகு கிராம சபையை கூட்டுங்க.
வடிவேலு சொன்ன அது வேற வாய் இந்த நாரவாய் அப்படின்ற அந்த கான்செப்டை பாருங்க எடுத்து அன்னைக்கு சொன்னது மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு சொன்ன அதே தற்குறிமலை எதிர்ப்பு வந்ததை அடுத்து வேற வழியே இல்லாம பாருங்க இப்படியே விட்டா அது வேற மாதிரி போயிடும்ட்டு பிளேட்டை மாத்தின ரெண்டாவது பாய்.
நேற்று சொன்னோம் மத்திய அரசு செய்யும் என்று சொன்னோம். இன்னைக்கு மத்திய அரசு சாயங்காலம் நாலரை மணிக்கு அரசாணை வெளியிட்டு மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் ஆக்ஷனை முழுவதுமாக ரத்து பண்ணி அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணை என்னுடைய கையில் இருக்கு. இன்றைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு
மொத்தமா அப்படியே அங்க இருக்கிற மொத்த நிலத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த காரணத்தை முன்னிட்டு நாங்கள் தொடவே மாட்டோம் அப்படின்னு கிஷன் ரெட்டி ஐயா பெரிய மனசு பண்ணி அவரோட சொந்த பாக்கெட்ல இருக்கிற அந்த நிலத்தை எடுத்து மக்களுக்கே கொடுத்துட்றாரு கிஷன் ரெட்டி ஐயா. கவர்மெண்ட் ஜிஓவும் பாஸ் பண்ணிட்டாங்க கிஷன் ரெட்டி ஐயா.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர் முழுவதுமாக அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் நேற்று என்ன உத்தரவாதம் நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கொடுத்தாங்களோ அதை முழுவதுமாக ரத்து செய்து என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் முதல்ல
வள்ளலுங்க, எல்லாம் வள்ளலுங்க. கிஷன் ரெட்டி ஐயா மட்டும் தானே வள்ளல். இது எல்லாத்துக்கும் மேலாக பின்னணியில் இருக்கிற மிகப்பெரிய ஜி வள்ளல் கொடை
நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ இப்போ எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 எதிர்ப்பு, மக்களை வந்து சில அரசியல் கட்சிகள் தூண்டி விடுறாங்க எதிர்ப்பதற்காகவே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதுக்காக இந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் ஏலத்தை ரத்து பண்ணணுங்க இனிமே எந்த காரணத்தை முன்னிட்டும் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமையவே அமையாது, நாங்க கைவிட்டுறோம் அப்படின்னு ஏன் கைவிடுறாங்க? மக்கள் மீது கொண்டுள்ள, தமிழ்நாட்டு மக்கள் மீது கொண்டுள்ள பாசமா, பற்றா, அன்பா, பரிவா? ஏன்? ரெண்டு விஷயம். ஒன்று ஓட்டு கணக்கு, இன்னொன்று பயம். வட மாநிலங்கள் பக்கம் இவங்களே இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு அதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து மக்கள் குரலுக்கு மதிப்பளித்து மோடி அவர்கள் பாருங்க இந்த திட்டத்தை கைவிடுறாரு அப்படின்னு சொன்னா அங்க வேணா ஏமாறுவாங்க வட மாநிலத்தில் இருக்கிற மக்கள். இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் என்ன தெரியுமா கேட்பாங்க? ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க, ரகுவரன் கேட்குற மாதிரி, நீங்களே குண்டு வைப்பீங்களா, நீங்களே எடுப்பீங்களான்ற ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. இவங்களே கொண்டு வருவாங்களாம் திட்டத்தை. இவங்களே பாருங்க, இவங்க தேவைக்கு ஏற்ப இவங்களுக்கு தேவையான நேரத்தில் அதை கைவிடுற மாதிரி நடிப்பாங்களாம். என்ன தேவைங்க? ஓட்டு தேவை. ஓட்டுக்கு பாருங்க மக்கள் தேவை, மக்களுக்கு மக்களோட நலன் தேவை. எப்படியும் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வருவதற்கு இன்னும் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கு. அப்போ இந்த சமயத்தில் தமிழ்நாட்டு மக்கள் மீது நம்ம ஜி அவர்களுக்கு இவ்வளவு பற்ற அன்பா பாசமா? அப்போ பாருங்க, நம்ம மோடிஜி அவர்களை கையே விடக்கூடாது தமிழ்நாட்டில். இனிமேல் யார் எது சொன்னாலும் மோடி அவர்கள் பக்கம் தான் நம்ம நிற்கணும் அப்படின்னு ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதனால பாருங்க, தமிழ்நாட்டு மக்களின் குரலுக்கு மதிப்பளித்து மோடி அவர்கள் மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு ஓட்டு கணக்கு. இன்னொன்று பாருங்க, பயம். என்ன பயங்க? ஜல்லிக்கட்டு போராட்டம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? யாரால மறக்க முடியும்? எங்க அதை போல ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல எங்க மதுரை டங்ஸ்டன் சுரங்க மக்கள் போராட்டம் உயர்ந்துற போது வளர்ந்துற போகுதுன்ற ஒரு பயம், ஓட்டு கணக்கு பயம். அந்த ரெண்டு கணக்கையும் சேர்த்து கூட்டி கழிச்சு போட்டு பார்த்துட்டு வேற வழியே இல்லாம பாருங்க இந்த திட்டத்தை ரத்து பண்றாங்க. ஆனா பாருங்க, இதுக்கு பில்டப்பு மக்களுக்காக பண்றோன்ட்டு பில்டப்பு.
இன்னைக்கு அவர்கள் இன்று இரவு நிம்மதியாக அவங்க எல்லாம் தூங்க போகலாம். அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம சொந்தங்களும் கூட நிம்மதியாக இன்றிலிருந்து அவங்க தூங்க போகலாம்.
அப்படி பண்ற பில்டப்பை ஒட்டு மொத்தமா பாருங்க, ஒருவருக்கே சொந்தம் அப்படின்ற ஒரு வகையில் அந்த பில்டப்பை தூக்கி யார் தலையில வைக்கிறாங்க? தற்குறி மலை தலையில. இது எல்லாம் நடந்ததுக்கு காரணம் தற்குறி மலை தான். ஐயா ஸ்வீட் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க. யாருங்க? எரு நாகராஜன், எருவா கரு நாகராஜன். ஸ்வீட் எடுத்துக்கோங்க ஐயா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க. யாருங்க? எங்க தலைவர் தற்குறி மலை ஜெயிச்சிட்டாரு, ஸ்வீட் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க. மதுரையில எங்க தலைவர் ஜெயிச்சிட்டாரு, மதுரை மக்களுக்கு அவங்க மண்ணை மீட்டு கொடுத்துட்டாரு. டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்வதற்கு அவர் தான் ஆடுற கையோட வாயின் வந்துட்டாரு. ஸ்வீட் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க ஐயா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க அம்மா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க தங்கச்சி, ஸ்வீட் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னு ஸ்வீட்டை கொடுத்துனே போறாரு இல்லைங்களா? அப்படி ஒரு சிலர் பாருங்க, இவர் ஸ்வீட்டு கொடுக்கறத கண்டுக்க கூட இல்லை. இவங்க ஸ்வீட்டு எடுத்துன்னு வராங்கன்னு தெரிஞ்ச உடனே ஃபேஸை பாருங்க, முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறாங்க. சரி அழுதுற போறாரு விட்டா பாவம் அப்படின்ட்டு பாருங்க, ஒரு சிலர் இவர் கொடுக்குறாரு அப்படின்றதுக்காக பாருங்க ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. அப்படி கொடுக்குற இவர் யாருன்னு கூட தெரியாம எடுத்துக்கிறாங்க. தெரிஞ்சவங்க தான் பாருங்க முகத்தை திருப்பிக்கிறாங்க. போயா நீ உன் ஸ்வீட்டுன்னு சொல்லி ஸ்வீட்டு கொடுத்த சந்தோஷத்தை தாண்டி மக்களோட சந்தோஷம். மதுரை மக்கள் பாருங்க தற்குறி மலை எப்படி பாராட்டுறாங்கன்றது அடுத்து வருது. இப்ப பாருங்க, ஸ்வீட்டு கொடுத்ததை அடுத்து இவர் பிரஸ் மீட்ல பேசினாரு நம்ம தெரு கரு நாகராஜன் அவர்கள். அவர் சொன்னார் பாருங்க, இந்த சீனாவை குறித்து கனிம வளங்கள்.
இந்த டங்ஸ்டன் இந்தியாவில் வந்து மிக மிக உற்பத்தி குறைவான ஒரு கனிம வளம். உலகத்திலே டாப் சைனா தான். உலகத்திலே டாப் சைனா தான். ஏறத்தாழ ஆண்டுக்கு எண்பதாயிரம் டன் அவங்க எடுக்கிறாங்க கனிம வளம், இந்த டங்ஸ்டன். அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்தியா எங்கேயோ கீழே இருக்கு. நம்ம
பெருமையா பேசுறாரு சீனாவை. இப்ப மட்டும் அவங்களுக்கு தேவைன்னா கனிம வளங்களை சீனால எத்தனை டன்னு, ஆயிரக்கணக்கான டன்னை எடுக்கிறாங்க. ஆனா அதுல நம்ம கொஞ்சம் கூட எடுக்கிறது இல்ல. ரொம்ப இந்த கனிம வளங்களை நம்ம எடுக்கிறதுல ரொம்ப பின்தங்கி போயிருக்கோம். ஆனா சீனா வந்து உயர்ந்து இருக்குன்ட்டு இப்ப மட்டும் பாருங்க, இவங்களுக்கு தேவைன்னா சீனாவை பில்டப் பண்றாங்க. இதே மத்தவங்க யாரா பேசுனாங்கன்னா சீனாவை குறித்து கேளுங்க, சீனால வந்து இத்தனை ஆயிரம் டன்னு கனிம வளங்களை எடுக்கிறாங்க.
You are anti-Indian.
ஆனா நம்ம வந்து அவங்க அளவு இல்லைனாலும் அவங்கள விட ரொம்ப மோசமா மோசமா பாருங்க, இந்த கனிம வளங்களை எடுக்கிறதுல ரொம்ப கீழே இருந்தாலும் பரவாயில்ல, மக்களோட நலன் தான் பாருங்க எங்க ஜிக்கு தேவை அப்படின்ற ஒரு வகையில என்ன மாதிரி பில்டப் பண்றாங்க பாருங்க, கம்பி கதை கட்டுறாங்க பாருங்க.
அப்படிப்பட்ட ஒரு கனிம வளம் நம்ம மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் இருக்கிறது என்று தெரிந்தும் கூட ஏறத்தாழ அந்த திட்டத்தை முழுமையாக இன்றைக்கு கைவிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
இந்த பேரும் புகழும் பெருமை எல்லாத்துக்கும் காரணம் எங்க மாநில தலைவர் தற்குறி மலை. எல்லாம் அவருக்கு தான் போய் சேரணும். அவரோட வெற்றியை மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க பாருங்கன்ட்டு மக்கள்.
அருமையான அறிவிப்பு, நல்ல அறிவிப்பு, மக்களுக்கான அறிவிப்பு நாளை வெளிவரும் என்று எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அந்த இன்றைக்கு அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. அந்த பகுதியை இன்றைக்கு கொண்டாடுகிறது.
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதை அடுத்து அவங்க மகிழ்ச்சியை பாருங்க, தற்குறி மலை தெரிவிக்கிறாங்களாம்.
நானும் ரொம்ப முடியாம இருபது நாள் முடியாம இருந்தேன். இப்போதே புத்துணர்ச்சி எந்திரிச்சு ஓடி ஆறி அப்படியே படுத்த மணிக்கு அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு அண்ணாமலை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா.
அண்ணாமலை மோடிக்கு நன்றி.
உங்களுடைய மீடியாக்கு நன்றி, நன்றி, நன்றி.
பேர் பெரு ஆதரவு கொடுத்த அண்ணாமலை அவர்களுக்கும் நன்றி.
அந்த அண்ணாமலை அவருக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு தான் ஊர் மக்கள் எல்லாமே நிம்மதியா தூங்குவோம். பிரதமர் மோடி ஐயாவுக்கு நாங்கள் என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கோம்.
நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லைங்களா, காக்கா உட்கார்ந்து பணம் பழம் விழுந்த கதை போய் காக்கா உட்கார்ந்து பண மரமே விழுந்த கதைன்ட்டு. அப்படி பண மரமே விழுற அளவுக்கு உட்கார்ற காக்கா வேற எந்த காக்காவும் கிடையாதுங்க. தற்குறி மலைன்ற ஒரு காக்கா. இந்த காக்கா பாருங்க, ஒரு பனை மரத்து மேல உட்கார்ந்து இந்த காக்கா உட்கார்ந்த காரணத்தினால பாருங்க பனை மரமே விழுந்துருச்சான்.
அண்ணாமலை அவர்கள் வந்தாங்க, வந்து மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தாரு. எப்படி நான் அந்த டங்ஷன் திட்டத்தை வரமுடாம நாங்கள் ரத்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணி சொல்லிட்டு போனாங்க. அந்த முயற்சியை அண்ணாமலை அவர்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்து இன்னைக்கு திட்டத்தை ரத்து பண்ண செஞ்சிருக்காங்க. சரி பண்ணி கொடுத்த அண்ணாமலைக்கு, இந்த மோடி அரசுக்கு எங்களுக்கு மனமார்ந்த கோடி கோடி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எதற்கு எடுத்தாலும் எதிர்ப்பு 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 இந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு கத்திட்டு தொழில் வளத்தை உருவாக்குவதற்கு மக்களே தடைக்கல்லா இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு பின்னாடி அரசியல் கட்சிகள் தூண்டி விடுறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு பாருங்க, பிரச்சனை வந்த உடனே வேற வழியே இல்லாம வேற வழியே இல்லாம இதுவே மிகப்பெரிய நமக்கு எதிராக மாறிடும், மக்கள் எதிராக மாறிடுவாங்க, அதனால நம்ம ரத்து பண்ணிடுவோன்ட்டு வேற வழியே இல்லாம ரத்து பண்ணிட்டு இன்றைக்கு பில்டப் பண்றாரு பாருங்க, நான் உட்கார்ந்து தான் அந்த பனை மரம் இருந்துச்சுன்ட்டு.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னங்க திமுக ஊப்பியா மாற போறீங்களா? நம்ம எங்கெங்க திமுக ஊப்பியா மாறுது? ஆல்ரெடி திமுக ஊப்பியா தானே இருக்கிறோம். டெய்லி பாருங்க இரநூறுபா கிரெடிட் ஆயினுக்குது. அந்த இரநூறுபாயை பாருங்க நாங்க பேங்க்ல போட்டு வைக்க முடியாம இன்கம் டேக்ஸ் ரைடு வேற நடக்குது. என்னப்பா இரநூறுபா உங்களுக்கு வருதா டெய்லி? சொல்லவே இல்லை. எங்ககிட்ட சொல்லியிருந்தா இந்நேரம் இடிலேருந்து ஐடிலேருந்து ஒட்டுமொத்தமான ரைடு உங்க வீட்டுக்கு அனுப்பியிருப்போமே, உங்க ஆஃபீஸ்க்குலாம் அனுப்பியிருப்போமே, உங்க ஸ்டுடியோலாம் செக் பண்ணிருப்போமேன்ட்டு ரைடு நடக்குதுங்க.
இரநூறுபா டெய்லி ஊப்பி கிரெடிட் ஆகிறதால அதனால பாருங்க, நாங்கள் இப்போதைக்கு அந்த இரநூறுபாயிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கம்மி பண்ணிட்டு ஐம்பது ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கோம். அளவுக்கு அதிகமான பணம் பேங்க்ல சேருதுங்க, தாங்க முடியல. அதனால பாருங்க, இப்போதைக்கு இரநூறுபான்னு சொல்லாதீங்க, தொகை அது பெருசு, ஐடி உள்ள வந்துடும், ஐம்பதுன்னு சொல்லுங்க. இப்போதைக்கு பாருங்க, ஊப்பி ஐம்பதா நாங்கள் மாறுறோம். ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல்வர் அவர்கள் சொன்னது இந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து குறித்து.
இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
நான் முதலமைச்சராக இருக்கும் வரை என்னை மீறி மதுரையில் சுரங்கம் அமையாது. நான் முதலமைச்சராக இருக்கும் வரை மதுரையில் சுரங்கம் அமையாது என்பதை உறுதிப்பட நான் தெரிவிக்கிறேன். முதல்வர் அவர்கள் சொன்னதை அடுத்து கூட பாருங்க, தற்குறி மலை என்னன்னு கிண்டல் பண்ணாரு. நீங்க முதல்வராக இருக்கும் வரை முதல்ல ராஜினாமா செஞ்சிருங்க, மக்கள் அதை தான் எதிர்பார்த்துருக்காங்கன்ட்டு முதல்வர் அவர்கள் இதை போல சொன்னது கூட பாருங்க கிண்டல் பண்ணார், நக்கல் பண்ணாரு, நையாண்டித்தனம் பண்ணாரு. ஆனா பாருங்க, அந்த மாதிரி முதல்வர் அவர்கள் சொன்னதை அடுத்து நக்கல் பண்ணிட்டு இன்றைக்கு இந்த ரத்தானதுக்கு முழு காரணம் நான் தான்ட்டு பெருமையை தூக்கி தோல்ல போட்டு சுத்தி நிக்காரு, துண்டை போட்டு சுத்துற மாதிரி. கேட்டாக்கா ஆமாங்க, எங்க தலைவர் தாங்க டெல்லிக்கு போயிட்டு ஆர்டர் கையோட வாங்கி வந்தாரு. அவர் டெல்லிக்கு போனதுக்கு காரணம் இந்த ஆர்டரை போய் வாங்கி வரதுக்கு கிடையாது. சாட்டை எட்டு அடிச்சினார் இல்லைங்களா, நூல் சாட்டையில என்ன ஏன் உனக்கு வேமா சூசோ இருக்குதா உனக்கு கொஞ்சமாவது? ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க நீ தான் ட்ரோல் பீஸா மாறி நிற்கிற. இந்த லட்சத்துல பாருங்க, அந்த ட்ரோல் பண்றவங்களுக்கு லட்டையும் அல்வாவையும் சேர்த்து எடுத்து கையில கொடுத்த மாதிரி நீயே ஏன் ஏன் ஜோக்கர் ஆகிக்கிற, முழு ஜோக்கர் ஆகி சாட்டை எடுத்து அடிச்சுக்கிற? சரி, அடிச்சுக்க தான் அடிச்சுக்கிற, ஒரிஜினல் சாட்டையில அடிச்சிக்க கூடாதா? கட்சிக்காரங்க கொண்டு வந்து ஒரிஜினல் தேங்காய் நாறு சாட்டையை தூக்கி தூரமா வச்சுட்டு ஏன்பா பிம்பிலி பிலாப்பி மாதிரி நூல் சாட்டையில அடிச்சுன்னு அதில் வேற ட்ரோல் பண்ணணும் ஆவறேன்னு சொல்லி இவர் சாட்டையில் அடிச்சுன்னு அந்த டிராமாவை குறித்து கேள்வி கேட்கறதுக்காக இவர் டெல்லிக்கு கூப்பிட்டாங்க. அப்படி இந்த விஷயத்துக்காக, இந்த சாட்டைக்காக பாருங்க டெல்லிக்கு போயிட்டு திட்டு வாங்கி வந்துட்டு வந்த கையோட பாருங்க நான் தான் இதற்கு காரணம்ட்டு அதுக்கும் பாருங்க ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறாரு. மத்திய அரசே பாருங்க இந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை யாரும் தடுக்க முடியாது, நாங்க அந்த திட்டத்தை நிறைவேற்றியே தீருவோன்ட்டு அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தா கூட தமிழ்நாடு அரசு ஒத்துக்கணும் இல்லைங்களா, மக்கள் ஏத்துக்கணும் இல்லைங்களா? தமிழ்நாடு அரசும் மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிற பட்சத்துல மத்திய அரசால என்ன பண்ண முடியுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் பாருங்க முதல்வர் அவர்கள் சொன்னது அன்றைக்கே.
நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
அது மட்டும் கிடையாது, இது குறித்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சட்டமும் தீர்மானமும் உயிர் இருக்கும் வரை இந்த திட்டம் கண்டிப்பா வரவே வராதுன்னு சொன்னதை அடுத்து பாருங்க, இதெல்லாம் ஒட்டுமொத்தமா கொண்டு வந்ததற்கு பிறகு தற்குறி மலை பாருங்க இந்த அம்பலக்காரர் கதையை தூக்கி வந்துட்டாரு. ஆனால் உண்மையில் இது யாருக்கு கிடைத்த வெற்றி என்றால் மக்களுக்கு கிடைத்த வெற்றி. இது மக்களுக்கு கிடைத்த வெற்றி, மக்களின் போராட்ட குரலுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நியாயமா பார்க்க போனா இந்த வெற்றி மக்களுக்கு தான் போய் சேரணும். ஆனா சம்பந்தா சம்பந்தம் இல்லாம யார் யாரோ பாருங்க பாக்கெட்ல வாங்கி போட்டுக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பாருங்க தற்குறிமலை போன்ற ஜென்மங்கள். ஏன்னா பாருங்க, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் இவங்க வளரணும், மக்கள் செல்வாக்கை வளர்த்துக்கணும் அப்படின்னு எந்தெந்த வகையிலையோ ட்ரை பண்ணி ஒவ்வொரு ஆயுதமாக கையில் எடுக்கிறாங்க. இவங்க கையில் எடுக்கிற எல்லா ஆயுதமும் பாருங்க, இந்த அட்டகத்தியை விட மோசமான நிலைமையில டொப்பு டாப்புன்னு உடஞ்சி போயிடுது. இப்போதான் பாருங்க, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நூல் சாட்டை எடுத்து அடிச்சுக்கினாரு. அப்படி அடிச்சுக்கின சாட்டையும் பாருங்க பிஞ்சு போயிடுச்சு, நூல் நூலாக போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஆ, வேற வழியே இல்லாமல் பாருங்க, ஏன்பா அந்த மத்திய அரசு வந்து டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்றாங்க, மக்களின் குரலுக்கு மதிப்பளித்து அப்படின்னு சொன்னா அது ஒட்டுமொத்தமான பெருமை, பேரும் கிரெடிட்டும் தற்கொலை மலைக்கு போகாது. அதன் மூலமாக நம்ம செல்வாக்கு தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ஆ இருக்குதா அப்படின்னு பார்ப்போம், அதையும் பண்ணி பாருங்க அப்படின்னு ஒரு ரேஞ்சில் செஞ்ச வேலை தான் பாருங்க இது. மக்கள் மீது, அதுவும் பாருங்க தமிழ்நாட்டு மக்களின் மீது ஒட்டுமொத்தமாகவே பாருங்க இவங்களுக்கும் நம்ம ஜிக்கும் ரொம்ப பாசம், பற்று. இந்த ஸ்டெர்லைட் ஆலையை குறித்து தற்குறிமலை என்ன சொன்னாரு? அதே மேடையில் அதே மேடையில் மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்த அதே மேடையில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு என்ன சொன்னாருங்க?
எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு. ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க, யார் நடத்துறாங்க விடுங்க, we are not bothered, யாரோ எக்ஸ் ஒய் ஜி அதை நடத்திட்டுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப ஜியோ பாலிடிக்ஸ்ல இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல்ல ஏற்படும் அப்படிங்கிறத.
மனித உயிர் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப கம்மியானது. மனித உயிர்களை விட ரொம்ப மேலானது எதுன்னா இந்த காப்பர் என்பது. அப்படி மனித உயிர்களை காட்டிலும் மேலான அந்த காப்பரை உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் அந்த ஸ்டெர்லைட் ஆலையை அநியாயத்துக்கு இழுத்து மூடிட்டீங்களே, அதுவும் எப்படிங்க? நம்ம நாட்டோட தேவைக்கு அதிகமான அளவுக்கு காப்பரை உற்பத்தி செய்து கொண்டிருந்த பங்கு அந்த ஸ்டெர்லைட்டுக்கு இருக்கு. அவ்வளவு காப்பரை உற்பத்தி செய்து கொண்டிருந்த அந்த ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடிட்டீங்களே அப்படின்ட்டு வேமா சூசோ இல்லாம மேடையில பேசுனது யாருங்க? அப்ப தெரியலீங்களா? நம்ம கண்ணுக்கு முன்னாடி மக்கள்லாம் வந்துட்டு போலீங்களா? ஸ்டெர்லைட் ஆலையால மக்களுக்கு சுற்றுப்புறத்தில் இருக்கிற அந்த ஒட்டுமொத்தமான மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்த பின்னரே பாருங்க, நீதிமன்ற உத்தரவு, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த உத்தரவு, நூறு கோடி ரூபாய் ஃபைனு அந்த ஸ்டெர்லைட் ஃபேக்டரிக்கு பாருங்க, நூறு கோடி ரூபாய் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து நூறு கோடி ரூபாய் ஃபைன் கட்டினாங்க. எதுக்காக நூறு கோடி ரூபாய் ஃபைன் கட்டினாங்க? தற்கொலை மலை சொன்னோம் இல்லைங்களா, அதை மேடையில் நல்ல திட்டம் நல்ல ஃபேக்டரி அப்படின்னு சொன்னா எதுக்காக நூறு கோடி ரூபாய் ஃபைன் கட்டினாங்க? அப்படி ஒருவேளை ஸ்டெர்லைட் மேல ரொம்ப ஆசையா இருந்தா அப்படியே பேத்து கொண்டு போய் குஜராத்ல வச்சுக்கோங்க, குஜராத்ல வச்சு நடத்துங்க, தமிழ்நாட்டில் தான் வச்சு நடத்தணும்னு நான் வேண்டுதலா? நம்ம நாட்டுக்கு தேவைப்படுற காப்பர் உற்பத்தியில மிகப்பெரிய பங்காக இருந்தது ஸ்டெர்லைட்னு சொன்னார் இல்லைங்களா? அது எப்படிடா கொஞ்சமும் நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றேன்ட்டு நாங்க சொல்றோங்க, கவுண்டமணி சொன்னதை சொல்றோங்க. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஒட்டுமொத்தமாக பாருங்க நம்ம நாட்டோட காப்பர் உற்பத்தி என்பது நாலு சதவீதம் தானா. நாங்க சொல்லலைங்க, உலக காப்பர் உற்பத்தியோட ரிப்போர்ட் இது. உலக காப்பர் உற்பத்தியில ஒட்டுமொத்தமாகவே கணக்கு போட்டு பார்க்கும்போது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நம்ம நாட்டில் உற்பத்தியான காப்பரோட சதவீத அளவு பங்கு என்பது வெறும் நாலு சதவீதம் தானா. இந்த காப்பர் உற்பத்தியை குறித்தும் காப்பர் உற்பத்தியோட அளவை குறித்தும் நம்ம பேசணும்னு சொன்னா ரொம்ப பெரிய வீடியோ தனியா நம்ம அதுக்கே ஒரு வீடியோ பதிவு பண்ணணும். உலக காப்பர் உற்பத்தியில ஒட்டுமொத்தமா எடுத்து பார்த்தா நம்ம நாட்டோட காப்பர் உற்பத்தியோட பங்கு நாலு புள்ளி மூன்று சதவீதம் அளவு தான் இருக்குது.
ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டோட காப்பர் உற்பத்தி பங்கே இவ்வளவுதான் சொல்லும் போது, ஆனா பாருங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம ஸ்டெர்லைட்டால மட்டுமே பாருங்க காப்பர் இவ்வளவு வந்திருந்ததுன்னா அதனால பாருங்க நம்ம நாட்டுக்கே பெரிய பாதிப்பு ஏற்பட்டு போச்சான். வெளிநாட்டுல இருந்து காப்பர் வாங்க நிலைமை வந்துடுச்சான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்றோம்?
மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேசுற அதே இடத்துல பாருங்க காப்பருக்கு காப்பருக்கு ஆதரவு தெரிவித்து காப்பரை உயர்த்தி பேசும்போது தெரியலீங்களா? மக்கள், மக்களோட உயிர், மக்களோட மகிழ்ச்சி, மக்களோட பிரச்சனை எதுவுமே தெரியலீங்களா? இப்போ மட்டும் பாருங்க, காக்கா உட்காந்தி பணம்பழம் விழுந்தது போய் காக்கா உட்காந்தி தற்குறி மலன்ற ஒரு காக்கா உட்காந்தி பனைமரமே விழுந்துச்சுன்னு சொன்ன உடனே பெருமையை வாங்கி பாக்கெட்ல போட்டு சுத்தி நிக்காரு பாருங்க. தற்குறி மலைன்ற ஒரு ஜென்மம். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி என்னைக்குமே பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி என்னதான் பாருங்க எண்ணெயை உடம்புல ஊத்தின்னு உருளோ உருளோன்னு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். எவ்வளவு மண்ணு ஒட்டும் தெரியாது, மக்கள் தான் சொல்லணும். ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன அப்படிங்கிற கருத்துக்கள் நீங்கள் பதிவு பண்ணும்போது தற்குறி மலை புதுசாக பாருங்க இந்த பெருமையை போட்டு பாக்கெட்டில் சுற்றி நிற்கிற இந்த பெருமையை குறித்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல தவறாமல் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.